வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அரும்பொருளான பரம்பொருளை யார் என்று தெரிந்து கொள்வோம். பாடலின் தலைப்பு யார் இவன்? அடியேன் முகச்சித்தர் கவி முரளிகிருஷ்ணன் இறைவன் பேரருளால் அருளியது. யார் இவன்? பல நூறு அவதாரங்கள், பல ஆயிரம் உயிரினங்கள், பல நூறு அவதாரங்கள், பல ஆயிரம் உயிரினங்கள், பல லட்சம் பிறவிகளாய் பல கோடி வடிவங்களாய், பல லட்சம் பிறவிகளாய் பல கோடி வடிவங்களாய், பலவாகி ஒன்றானவன், பலவாகி ஒன்றானவன், பல பல காலத்தில் பல பல நிலைகளில் பாலமாயிருக்கின்றவன், பல பல நிலைகளில் பல பல காலத்தில் பாலமாயிருக்கின்றவன் யார் இவன்? அசையாத பொருளாகி அசைகின்ற உயிராகி ஓங்கார இசையாக திகழ்கின்றவன். அசையாத பொருளாகி அசைகின்ற உயிராகி ஓங்கார இசையாக திரிகின்றவன். மனம் அசையாமல் நிறுத்தினால் வடிவ தசையோடு தெரிகின்றவன். மனதை அசையாமல் நிறுத்தினால் வடிவ தசையோடு தெரிகின்றவன். திசைதோறும் தெரிகின்றவன், பக்தி பசையாக ஒட்டி கொள்கின்றவன். திசைதோறும் தெரிகின்றவன், பக்தி பசையாக ஒட்டி கொள்கின்றவன். அமுத ருசியாக இருக்கின்றவன், பாற்கடல் அமுத ருசியாக இருக்கின்றவன் யாரிவன்? மறையாக இருக்கின்றகன், வேத மறையாக இருக்கின்றவன், கண்ணில் மறைந்தே வாழ்கின்றவன், நம் கண்ணில் மறைந்தே வாழ்கின்றவன். கர்மத்தரையிட்டு மறைகின்றவன், கர்மத்திரையிட்டு மறைகின்றவன், ஒரு கரையில்லா கடலானவன். சிறையிலே பிறந்தானவன், நதிக்கரையிலே வளர்ந்தானவன். சிறையிலே பிறந்தானவன், நதிக்கரையிலே வளர்ந்தானவன்.
குறைவில்லா குணம் கொண்டவன், ஒரு குறையில்லா குணம் கொண்டவன், நமக்கு நிறைவாக அருள்கின்றவன், நமக்கு நிறைவாக அருள்கின்றவன். யார் இவன்? பார்க்கடல் மேலே மிதக்கின்றவன், கருடத் தேரேறி பறக்கின்றவன். பார்க்கடல் மேலே மிதக்கின்றவன், கருட தேரேறி பறக்கின்றவன், ஊர் உலகோர்கள் துதிக்கின்றவன், இந்த ஊர் உலகோர்கள் துதிக்கின்றவன், நீர்வாழ் மீன் ஆமையாய் வந்தவன், நீர்வாழ் மீன் ஆமையாய் வந்தவன். கார்மேக கண்ணன் மன்னன் அவன், கார்மேக கண்ணன் மன்னன் அவன், தேரோட்டி சேவை செய்தவன், தேரோட்டி சேவை செய்தவன், சீர்கீதையை தந்தானவன், நமக்கு கீதையை தந்தானவன், ஸ்ரீதேவிக்கு மார்பில் இடம் கொடுத்தானவன், தாய் ஸ்ரீதேவிக்கு பல மார்பில் இடம் கொடுத்தானவன். யார் இவன்? பரம்பொருள் என பெயர் பெற்றவன், மரம் கற்பகமாய் திகழ்கின்றவன். பரம்பொருள் என பெயர் பெற்றவன், பரமரம் கற்பகமாய் திகழ்கின்றவன், சிரம்பத்தை கொய்தானவன், திறமிக்க தோல் பலத்தானவன். சிரம்பத்தை கொய்தானவன், திறமிக்க தோள் பலத்தானவன், வரம் தருவதில் நிகரில்லாதவன், வரம் தருவதில் நிகரில்லாதவன், கரம் நீட்டி அருள்கின்றவன், அருள் கரம் நீட்டி அருள்கின்றவன், பரம பாதமாயிருக்கின்றவன், பரமாத்மாவாயிருக்கின்றவன். யார் இவன் என்பதை உணர்வோம். அவனோடு உடன்பாடு கொள்வோம். வாழ்க்கையில் உயர்வான நிலைகளை அடைவோம். வாழ்கின்ற காலத்திற்கு தேவையான பொன்பொருள், செல்வம், நிம்மதி, அமைதி அனைத்தையும் பெறுவோம். முடிவில் முக்தி எனும் பெருநிலையை பெறுவோம். குருவருளால் அனைத்தும் நிகழ பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.